ratan tata மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கினாலும் தனக்கு பின் tata sons குழுமத்தை நிர்வகிக்க ஒரு தமிழரை தேர்ந்தெடுத்தது ஏன்? பயிற்சியாளராக இணைந்து tata sons குழுமத்தின் தலைவராக Chandrasekaran உயர்ந்தது எப்படி? நாமக்கல் மாவட்டம் மோகனூரைச் சேர்ந்த Chandrasekaran 1987ஆம் ஆண்டு டிசிஎஸ் நிறுவனத்தில் தொடக்கநிலை பயிற்சியாளராக இணைந்தவர். தனது கடின உழைப்பால் பல உச்சங்களை தொட்டு 2009ஆம் ஆண்டு டிசிஎஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பொறுப்பேற்றார். இவரது தலைமையில் டிசிஎஸ் நிறுவனம் பன்மடங்கு வளர்ச்சியடைந்து டாடா குழுமத்தின் மதிப்புமிக்க நிறுவனமாக மாறியது. ரத்தன் டாடாவின் நம்பிக்கைக்குரியவராக மாறி அவரின் வலதுகரம் போன்று செயல்பட்டார். டாடாவுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தவர் என டாடா குழுமமே பாராட்டும் அளவுக்கு நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்ததால் ratan tata ஓய்வுக்கு பின் tata sons குழுமத்தின் தலைவராக 2017இல் Chandrasekaran நியமிக்கப்பட்டார். Chandrasekaran தலைமையில் பல புதிய தொழிற்சாலைகளை டாடா நிறுவனம் தொடங்கியது. சமீபத்தில் கூட டாடா எலக்ட்ரானிக்ஸ் மூலம் ஓசூரில் புதிதாக அமையுள்ள ஐபோன் தயாரிக்கும் தொழிற்சாலை, 9000 கோடி முதலீட்டில் ராணிப்பேட்டையில் அமையுள்ள டாடா மோட்டார்ஸ் தொழிற்சாலை என தொலைநோக்கு திட்டங்களை நோக்கி நிறுவனத்தை நகர்த்தி செல்கிறார். இருப்பினும் டாடா அறக்கட்டளையின் தலைவராக ரத்தன் டாடாவின் சகோதரர் நோயல் டாடா நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறக்கட்டளையின் நிர்வாகம் குடும்ப உறுப்பினர்களிடமே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அறங்காவலராக இருந்த நோயல் தற்போது தலைவர் பொறுப்பை ஏற்க இருப்பதாக கூறப்படுகிறது.